வேலும் மயிலும் சேவலும் துணை. விரிஞ்சிபுரம் திருப்புகழ். ஒருவரை சிறுமனை சயன மெத்தையில் வைத்து ஒருவரை தமதலை கடையினில் சுழல விட்டொருவரை பரபர பொடு தெரு திரிய விட்டதனாலே ஒருவருக்கொருவச களமையில் சருவ விட்டுருவு பத்திரமெடுத்தரையில் மல் புரிய விட்டு உயிர் பிழைப்பது கருத்தளவில் உச்சிதமெனச் செய்யுமானார். தருமையில் பிரமேதனில் தவநெறி கயலென சரியையில் கிரியையில் தவமற்று எனதுகை தனம் அவத்தினில் இறைத்த வரும் உற்றிகள் ஊற திரிவேனை. சகல துக்கமும் அற சகல சற்குணம் வர தரணியில் புகழ் பெற தகைமை பெற்றுனது பொன் சரணம் எப்பொழுது நட்பொடு நினைந்திட அருள் தருவாயே. குருமொழி தவம் உடை புலவரை சிறையில் வைத்தரமும் உக்கிரம் விளைத்திடும் அறக்கரை முழு கொடிய துர்குண அவத்தரை முதல் தூரி சறுத்திடும் வேலா. குயில் மொழி கயல் விழி துகிரில சிலை நுதல் சசிமுகத்திள நகை கணக்குழல் தனகிரி கொடி இடை பிடி நடை குறமகள் திருவினை புணர்வோனே. கருது சற்சமயிகட்கமை உர கிரி உடை பரிதலை சமணரை குல முதல் பொடிபட கலகமிட்டுடல் உயிர் கழுவின் உச்சியில் வைத்திடுவோனே. கமுகினின் குலையற கதலியின் கனியுக களையின் முத்துதிர கயலுதி துள உணல் கண வயல் திகழ் திருகர புறத்தரு முக பெருமாளே பெருமாளே.